ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, நமது எண்ணங்கள்தான் நமது எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் மிகப்பெரிய பணியை செய்கின்றன. பல வியாபாரங்கள் செய்து தோற்றுவிட்ட ஒருவன் கடைசியில் என்ன வியாபாரம் செய்வதென்றே தெரியாத நிலையில் அந்த ஊருக்கு வந்த சந்நியாசி ஒருவரை சென்று சந்தித்து தனது நிலைமையை சொல்லி புலம்பினான். நீ வியாபாரம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தது தவறல்ல, என்ன வியாபாரம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்ததில்தான் தவறு. மக்களுக்கு எது அன்றாடம் தேவைப்படுகிறதோ, எது வாங்க வாங்க தீர்ந்து போகிறதோ அதை நீ வியாபாரம் செய். உன் பிரச்சனை முடிவுக்கு வரும். நான் வடக்கே யாத்திரை செல்கிறேன். இரண்டொரு மாதங்களில் திரும்ப வருவேன். அப்போது வந்து என்னை மீண்டும் பார் என்று ஆசி கூறிவிட்டு சென்றார். இவனுக்கு அப்போதுதான் உண்மை புரிந்தது. மக்களின் தேவையை அறிந்து கொள்ளாமல் நமக்கு சுலபமாக இருக்கிறதே என்று நாம் முடிவு செய்து இத்தனை நாள் வியாபாரம் செய்து வந்தோம், அதனால்தான் தோல்வி ஏற்பட்டது என்று உணர்ந்து கொண்டான். தொடர்ந்து தனது மனைவி மற்றும் நலம் விரும்பிகளுடன் ஆலோசித்து அந்த ஊரில் ஒரு காய்கறி கடையை திறந்தான். பக்கத்து ஊர்களுக்கு சென்று காய்கனி வகைகளை வாங்கி வந்து தனது கடையில் நியாயமான விலைக்கு விற்றான். இதை தொடர்ந்து வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. அவனுக்கு வாடிக்கையாளர்கள் பெருகினர். துறவியின் வாக்கு பலித்ததை எண்ணி அகமகிழ்ந்தவன் அவருக்கு மானசீகமாக நன்றி சொன்னான். இந்நிலையில் இவனது வியாபாரத்தை பற்றி கேள்விப்பட்ட பக்கத்து ஊர் செல்வந்தர் ஒருவர் இவனது கடைக்கு எதிரே இருந்த ஒரு காலி நிலத்தை வாங்கி அந்த இடத்தில் மிக பிரம்மாண்டமான கட்டிடம் ஒன்றை கட்ட ஆரம்பித்தார். தனது கடைக்கு எதிரே புதிய கட்டிடம் ஒன்று கட்டப்படுவதை பார்த்த இவன் என்ன ஏது என்று விசாரித்த போது மிகப்பெரிய பலசரக்கு கடை ஒன்று அங்கு வரப்போவதாகவும் அங்கு காய்கறி முதல் மளிகை சாமான்கள், வீட்டு உபயோகம் வரை அனைத்தும் கிடைக்கும் என்று கூறினார்கள். அதை கேட்ட இவனுக்கு அடிவயிறு கலக்கியது. இத்தனை ஆண்டுகள் நஷ்டத்தில் வணிகம் செய்து வந்தோம், இப்போதுதான் ஓரளவு வியாபாரம் ஆகிறது. இந்நிலையில் இப்படி ஒரு போட்டியா? இந்த கடை கட்டி முடிக்கப்பட்டால் எல்லோரும் இதற்கு செல்ல விரும்புவார்கள். என் கடையை யார் எட்டி பார்ப்பார்கள்? இறைவா, இது என்ன சோதனை என்று கலங்கி தவித்தான்.
இந்நிலையில் அந்த சந்நியாசியும் தனது யாத்திரை முடிந்து திரும்பினார். அவரிடம் சென்று நடந்ததை விளக்கி, நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்றான். ஒன்றும் வேண்டாம், நான் சொல்வதைப் போல செய். தினமும் காலை உன் கடையை திறக்கும் போது இன்று எனக்கு வியாபாரம் நன்றாக நடக்க வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தனை செய். அப்படியே எதிர்புறமும் திரும்பி அந்த புதிய கடையிலும் நன்றாக வியாபாரம் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய். ஒப்புக்காக பிரார்த்திக்காமல் மானசீகமாக அதை விரும்பு, நல்லதே நடக்கும் என்றார். என்னது, எனது போட்டியாளரும் நன்றாக இருக்க வேண்டும், அவருக்கும் நன்கு வியாபாரம் நடக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திப்பதா? ஆமாம், நீ அவருக்கு கூறும் ஒவ்வொரு வாழ்த்தும் நல்லெண்ணமும் உனக்கே பன்மடங்கு திரும்ப வரும். அதே போல அவருக்கு தீமை நினைத்தால் அதுவும் உனக்கே திரும்ப வரும் என்றார். அதே போல அவரை எங்கேனும் சந்திக்க நேர்ந்தால் ஒரு போட்டியாளரை பார்ப்பது போல் பார்க்காது ஒரு நண்பரை நலம் விரும்பியை பார்ப்பது போல் பார்த்து ஒரு புன்னகை செய் என்றார். அந்த சந்நியாசி மீதும் அவரது வார்த்தைகள் மீதும் இவனுக்கு பெருமதிப்பு உண்டு என்பதால் அவர் கூறியதைப் போலவே தினமும் முழு மனதுடன் தனக்காகவும் அந்த எதிர்கடைக்காரருக்காகவும் பிரார்த்தனை செய்து வந்தான். அந்த எதிர்கடைக்காரரை பார்க்கும் போதெல்லாம் புன்னகை செய்தும் வந்தான். இதன் பயனாக நாளடைவில் இருவரிடமும் ஒருவித நட்பு ஏற்பட்டுவிட தனது கடைக்கு காய்கறிகளை கொள்முதல் செய்யும் பொறுப்பை இவரிடம் விட்டுவிட்டார் அவர். விளைவு, இவனுக்கு பன்மடங்கு பிசினஸ் கிடைத்தது. நாளடைவில் இவன் கடையும் வளர்ந்து ஒரு மிகப்பெரிய காய்கறி சந்தையாக மாறிவிட்டது. மெல்ல மெல்ல அந்த பகுதி முழுக்க வளர்ந்து அந்த பகுதியே ஒரு மிகப்பெரிய வணிக சந்தையாக மாறிவிட்டது. ஒரு நேர்மறையான அணுகுமுறை, மனோபாவம் எந்த அளவு அவரது வாழ்க்கையை மாற்றியிருக்கிறது பார்த்தீர்களா? நாம் இந்த உலகத்தில் தனியாக இல்லை. ஒவ்வொரு விஷயமும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தவை. நமது எண்ணங்கள் தான் நமது எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் மிகப்பெரிய பணியை செய்கின்றன. ஒருவரை பற்றி நமக்கு ஏற்படும் நல்ல சிந்தனையோ கெட்ட சிந்தனையோ அவரை தீர்மானிப்பதில்லை, நம்மையே தீர்மானிக்கின்றன. எனவே வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புகிறவர்கள் என்றும் எப்போதும் நல்ல நேர்மறையான சிந்தனையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஜெய் சாய்ராம். உனக்கு ஏன் நடப்பவையெல்லாம் பிரச்சனையாக தெரிகிறது என்று அதை அறிய முயற்சித்துள்ளாயா என்றால் இல்லைதானே. உன் மனதில் தைரியம் என்ற வார்த்தையை காணவில்லை. பிறகு எப்படி உன்னால் வாழ்க்கையில் நிகழும் எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவோ பிரச்சனையை சமாளித்து செல்லவோ முடியும்? அதற்கான மனதைரியம் உன்னிடம் இல்லாததுதான் காரணம்.
இப்படி இருந்தால் வாழ்க்கையை வாழ முடியாமல் உன் நாட்களில் வெறுப்பும் வெறுமையும் தான் உணர்வாய். உன்னை பொறுத்தவரையில் உன்னை முதலில் புரிந்து கொள். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் சாயப்பா என்றுதானே கேட்கிறாய். அதற்கு சிறந்த வழி, நீ என்னை உறுதியாய் நம்புகிறாய் என்று உன் சாய்தேவா ஆன எனக்கு தெரியும். ஆனால் ஏதாவது செயல்கள் என்று வந்தால் உன் மனதில் தடுமாற்றமும் படபடப்பும் பதற்றமும் வருகிறது. அதை முற்றிலுமாக மாற்று. எல்லாம் என் சாய் பார்த்து கொள்வார் என்று உனக்குள் இருக்கும் என்னை உனக்கான நம்பிக்கையின் தைரியமாக அழைத்து கொள். நிச்சயம் உன் மனதளவில் பலம் உடையவராய் மாறுவாய். என்னை அப்பா என்று எல்லோராலும் ஆரம்பத்திலிருந்தே சொல்ல முடியாது. அதற்கு நிறைய விஷயங்களை கடந்து, அதாவது சோதனை, என் பிள்ளையாய் நீ இருக்க வேண்டுமென்றால் ஆத்மார்த்தமான அன்பும் நம்பிக்கையும் பொறுமையும் தாங்கிக் கொள்ளும் சக்தி உன்னிடம் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்று பார்ப்பேன். அந்த தூரம்தான் தீர்மானிக்கும் நீ எவ்வளவு சீக்கிரமாய் என் பிள்ளையாய் என்னை அப்பா என்று அழைப்பதற்கு. உன்னை நான் தேர்ந்தெடுத்தாலே என் பிள்ளைதான் நீ. அதை உணர்ந்து உன் வாயிலிருந்து சாயப்பா என்று அழைப்பதற்கு தான் சில நிகழ்வுகளை உன்னிடத்தில் நடத்தினேன். அப்பா என்ற சொல் குரு என்ற சொல்லுக்கு பொருந்தும். குரு தன் சீடர்களிடம் மனவலிமை எவ்வாறு உள்ளது என்றுதான் முதலில் ஆராய்ந்து பார்ப்பார்கள். அவற்றையே நான் உன் சாயப்பா செய்கிறேன் உன்னிடத்தில். அதனால்தான் உனக்கு சோதனைகள். அந்த சோதனையானது மருந்தாக தருகிறேன் என்று ஆரம்பத்தில் உனக்கு புரியாது. போக போகத்தான் உன்னிடத்தில் உனக்கே மாற்றம் தோன்றும் போது புரியும். அதன் மூலம் உன்னை நீயே புரிந்து கொள்வாய். சாயப்பா, நான் எப்படி என்னையே உணர்ந்து கொள்வது? நான் யார் என்பதை எதற்காக எவ்வாறு புரிய வேண்டும் என்றுதானே கேட்கிறாய். எல்லா ஜீவராசிகளும் பிறப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. ஜனனம் மரணம் இதற்கு இடையில்தான் ஆண்டவன் உன்னிடத்தில் காண்பிக்கின்ற அன்பு எத்தகையது என்று புரியும். அதை புரிய நீ யார் என்ற கேள்விக்கு விடை தெரிய வேண்டும். அதற்கு தான் இத்தனை தேடல்களும் சோதனைகளும். நீ யார் என்ற கேள்விக்கு மற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆனால் உன்னை நேசிப்பவர்களாக இருந்தால் உன் நல்லதை கூறுவார். இல்லை எதிர்மறையானவர் என்றால் உன்னிடத்தில் உள்ள எதிர்மறையை கூறுவர். ஆனால் குருவானவர் அப்படி இல்லை. உனக்கான விடைக்கு உன்னைத்தான் கேள்வியாகவும் அந்த கேள்விக்கு உன்னை உன்னிடத்தில் உள்ள நீ யார் என்பதற்கு பதிலாகவும் மாற்றும் யுக்தி குரு இடத்தில்தான் உள்ளது.
நீ என் பிள்ளை. நான் என்ற சொல்லுக்கு நீ என் சாய்தேவா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அந்த நொடியிலிருந்தே என் உயிர் நீதான். உனக்கான வாழ்க்கையின் தேடலை அப்பாவாக, அம்மாவாக, குருவாக, கடவுளாக உன் சாய்தேவா உன்னிடத்தில் இருந்து பயிற்றுவிக்கிறேன். வாழ்க்கை என்ற வட்டத்தில் இன்பம் துன்பம், வெற்றி தோல்வி என்ற நான்கு முனை சக்கரத்தில் சுற்றுவதுதான் எல்லா உயிரினத்தின் அடிப்படையான விதி. அதுதான் உனக்கும் வட்டம். உன்னுடன் உன் பக்கமாகவும் இருக்கும், உனக்கு எதிரான பக்கமாகவும் இருக்கும். இரண்டையும் ஏற்றுக்கொள்வதனால் வாழ்க்கையில் நிம்மதி என்ற கிரீடத்தை சூடி மேலும் வாழ்வில் பொறுமையுடன் நம்பிக்கையுடன் இருந்தால் வாழ்க்கையை வெல்வாய். கலங்காதே வலியைக் கண்டு, துவளாதே தோல்வியைக் கண்டு, மன வருந்தாதே அவமானத்தை கண்டு. ஏனென்றால் நிச்சயம் அது உனக்கு நான் சூட்டப்போகும் கிரீடத்தில் முத்துக்களாய், பவளங்களாய், வைரங்களாய், ரத்தினங்களாய் பதித்து உன்னை ஜொலிக்க வைக்கப் போகிறேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற குழந்தை நீ. ஜெய் சாய்ராம்.